So welcome back YouTube channel. So இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அறுபது ரோடுங்க, செல்லூரில் வினோத் மட்டன் ஸ்டால் தான் இருக்கும். எல்லாமே ஃபேமஸ். ஆட்டுக்கால் பாயா, சூப்பு, குடலு, கிரேவி, வறுவல், தலைக்கறியிலேருந்து தொடக்கறி வரையும் எல்லாமே ஃபேமஸ். நம்ம கடையில் ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படியே சூடாக மட்டன் சூப்பை வச்சு அதில் அப்படியே கோலார் மிக்ஸ் பண்ணி அடிச்சு இறக்கணும்னா சளி இருமுலாம் பட்டு பறந்து ஓடி போயிடும். பாருங்க, ஆட்டுக்கால் பாயா, அது காலை பார்த்தீங்களா எத்த தண்டி இருக்குன்னு. அதை பா சாப்பிட்டு பாருங்க, வந்து சாப்பிட்டு பாருங்க பிளேஸில். ஸோ மதுரை இந்த பிளேஸ் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக செல்லூரில் இருக்குது, அறுபது ரோட்டிலங்க. ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிக்கிறாங்க. தரமாக இருங்க, சாப்பிட்டு பாருங்க. கோலா ஒரு நாளாக போட்டிங்கன்னா அப்படியே சாப்பிட சாப்பிட இதமாக இருக்குங்க. அப்படியே தொண்டையே நைஸாக அப்படியே தட்டி சூடாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எது வாங்கினாலுமே நம்ம பிளேட் கடையில் வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா சூப்பு தான். சூடாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இதே மாதிரி
இந்த கடையில் ஆட்டுக்கால் பாய் அமிர்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சிக்கனு மட்டனு அது இதுன்னு வச்சுருக்காங்க. இங்கே மட்டனு தான் ஃபேமஸ்ஸு. வாங்க கோலாருண்டையை தின்னு பாருங்க, எல்லாம் கம்மி ப்ரைஸ் தான். சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
அண்ணே, நம்ம கடையில் ஆட்டுக்கால் soup, chicken gravy, mottongravy, chicken sixty five boneless, ஆட்டுக்கால் பாயா, kudal கிரேவி, ரத்த பொரியல் எல்லா ஐட்டமும் இருக்கும். மட்டனில் இருக்க எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட எப்பயுமே ஃபேமஸ் தான். ரெகுலராக நம்மகிட்ட ஓடிட்டு இருக்கிறது ஆட்டுக்கால் சூப்பும் ஆட்டுக்கால் பாயாவும் தான். ஃப்ரீயாக இருந்தால் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு செம்மையாக போயிட்டு வாங்க.
இங்கே சூப்பு எல்லாம் நல்லா இருக்குங்க. ரெண்டாவது வந்து.